ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். நம்ம கிருஷ்ணதேவராயர் மன்னர் இருக்கார்ல, அவர் வந்து அரசவை கூட்டுறார். பார்த்தா தெனாலிராமனை காணோம். டெய்லி ஒரு வாரமாச்சு தெனாலிராமன் அந்த அரசவைக்கு வரவே இல்லை. உடனே ராஜாவுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. ஏன்னா கிருஷ்ணதேவராயர் மன்னருக்கு வந்து ரொம்ப ஒரு நம்பிக்கையானவர், ஒரு நாம் அவரோடக்கு நிறைய அவருக்கு அறிவுரை கொடுக்குறவர், அவருக்கு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு சொல்கிறவர் தெனாலிராமன். அவர் வரலன்னொடனே ராஜாவுக்கு ரொம்ப சோகமாயிட்டார், ரொம்ப வருத்தமாக இருக்கார். அப்போ என்ன செய்கிறாரு, ஒரு வேளை அவருக்கு காய்ச்சலாக இருக்குமோ, உடம்பு சரியில்லாமல் இருக்காரோ, அதுதான் அரசவைக்கு வரல போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஒரு போர் வீரனை வர சொல்கிறார். போர் வீரனை வர சொல்லி நேராக அவர் வீட்டுக்கு போ, அவர் எப்படி இருக்கார், அவர் உடம்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறாரு. அதேமோ அதே மாதிரி போர் வீரன் போகிறார். போர் வீரன் போய் வீட்டுக்கு போனால் அவங்க ஒய்ஃப் மனைவி இருக்காங்க. உடனே கேட்குறாரு, எங்கே தெனாலிராமன், எங்கே அவர் வீட்டில் இருக்கிறாரு? காலையில் வெள்ளனை எந்திரிச்சு போயிடுறாரு, எங்கே போகிறாருன்னு தெரியல, என்கிட்டையும் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க. இதை அப்படியே வந்து ராஜாட்ட சொல்கிறாரு போர் வீரர். ராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அப்போ அவரோட ஹெல்த் நல்லா தான் இருக்குது, அப்புறம் எதுக்கு இவர் அரசவைக்கு வரல அப்படின்னு கோவம் வந்துட்டு, நீ போய் நாளைக்கு அரசவையில் தெனாலிராமன் இருக்கணும், அப்படி இல்லைன்னா அவருக்கு பெரிய தண்டனை பனிஷ்மெண்ட் இருக்குது, அதை போய் சொல்லிடுன்றார். அதே மாதிரி போர் வீரன் போய் அவங்க வீட்டில் போய் சொல்லிட்டு வந்துட்டார், நாளைக்கு கண்டிப்பாக வரணுமா, அரசவைக்கு வரணுமான்னு. மறுநாள் காலையில் அரசவை கூடுது, தெனாலிராமன் உட்காந்துட்டுருக்கிறார். அவர் கையில் ஒரு பட்டு கிளாத்தில் மூடுன்னு ஏதோ ஒரு திங்ஸ் வச்சுருக்காரு கையில். உடனே அந்த மந்திரி சொல்கிறாரு, ராஜா ராஜா, இந்த தெனாலிராமன் ஒரு வாரமாக இங்கே வரல, வேற எங்கேயோ போய் வேலை செஞ்சு நிறைய பொற்காசுகள் வாங்கியிருக்காரு. அவர் ட்ரெஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஆடம்பரமாக இருக்குது, கையில் பாருங்கள் பட்டு கிளாத்தெல்லாம் வச்சுருக்கிறாரு அப்படின்னு அந்த மந்திரி வந்து ராஜாட்ட சொல்கிறார். ஏன்னா தெனாலிராமனை யாருக்கும் பிடிக்காது. ஒரு அறிவானவங்க யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரெயின் ஆனவங்க இருந்தாங்கன்னு வைங்களேன், மீதி பேத்துக்கு பிடிக்காது. உடனே ராஜாவுக்கு ராஜா உடனே பார்க்குறாரு. தெனாலிராமன் டக்குன்னு எந்திரிச்சு வந்து அந்த பட்டு கிளாத் இருந்ததில்ல அதை ராஜாட்ட கொடுக்குறாரு. ராஜா அந்த பட்டு துணியை தூக்கிட்டு அப்படி விளக்கிட்டு பார்க்குறாரு, உள்ள புத்தகம்.
ராஜாக்கு ஒரே ஷாக்கு, இந்த புத்தகத்தை உனக்கு எப்படி கிடச்சிச்சு? ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு புஸ்தகம். ஏன்னா இந்த விஜயநகர பேரரசோட வரலாறு ஃபுல்லாக அடங்கின புத்தகம் இதுதான். இது வந்து காணாமல் போயிருந்துச்சு. இங்கே எப்படி கொண்டு வந்த தெனாலிராமா அப்படின்னு கேட்குறாரு. ராஜா, இது மாதிரி அந்த புத்தகத்தை திருடிட்டு போனான்ல, அவங்கிட்ட தான் நான் ஒரு வாரமாக போய் அவனை ஃப்ரெண்டாக நண்பராக அவன்கிட்ட நடித்து அவனை ஏமாற்றி இந்த புஸ்தகத்தை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான புத்தகம், நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான புத்தகம், நம்ம நாட்டோட வரலாறு ஃபுல்லாக இதில் தான் இருக்குது. அதுக்காக தான் நான் ஒரு வாரமாக அரசவைக்கு வரல அப்படின்றார். ராஜாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நிறைய பொற்காசுகள் கொண்டு வந்து நம்மளுடைய தெனாலிராமனுக்கு கொடுக்குறார். அங்கே உக்காந்துருக்கா மந்திரிகள், துணை அமைச்சர்கள் எல்லாருக்கும் மூஞ்சி உம்முன்னு போயிடுச்சு. ஏன்னா ஒவ்வொரு ட்ரிப்பும் அவரை மாட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க மந்திரிகள்லாம். ஆனால் அவரோட புத்திசாலித்தனம், பிரைன் புத்திசாலித்தனம் யூஸ் பண்ணி ஒவ்வொரு தடவையும் தெனாலிராமன் அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறாரு. நிறைய நல்ல காரியம் பண்ணிகிட்ருக்கிறாரு அந்த நாட்டுக்காக வேண்டி. அப்போ அல்டிமேட்டாக நான் மன்னருக்கு பிடிக்கும் தானே, நமக்கு யாராவது ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணுறாங்க, எதாவது பண்ணுறாங்கன்னா நமக்கு அவங்க பிடிக்கும் தானே. அதனால் ராஜாவுக்கு தெனாலிராமனா அவ்வளோ உயிர், ரொம்ப பிடிக்கும். அப்போ தெனாலிராமன் ஹாப்பியாக பொற்காசெல்லாம் வாங்கிட்டு போகிறார். புத்திசாலித்தனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா ஆச்சி, நாளைக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன்.